Hi friends, welcome to Marutha Aari designers. இன்றைக்கி நம்ம basic chain stich எப்படி போடலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் கிளாத்தில் நீடில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீடில் வந்து சிக்காமல் கிளாத்துலேருந்து வரும். அதாவது 90 டிகிரியில் நீடிலை கீழே குத்தி மேலே எடுக்கும்போது லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் பண்ணுங்கள். இப்போ நான் பண்ணுற மாதிரியே நீங்கள் பண்ணுங்கள். என்னோடய கை எப்படி லெஃப்ட் ரைட்னு திருப்புறேன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் நீங்கள் நீடில் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து basic chain stich போட ஆரம்பிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம பேசிக்காக ஸ்டிச்சிங்க்கு யூஸ் பண்ணுற த்ரெட்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அந்த த்ரெட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் த்ரெட்டெல்லாம் உங்களுக்கு அந்து போகாது. இதுவே சில்க் த்ரெட்டில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சில்க் த்ரெட்டையும் ஜரி த்ரெட்டையும் தான் நம்ம மோஸ்ட்லி நிறைய இடத்துல ஒர்க் பண்ணுவோம். இப்போ நார்மலாக நம்ம ஒரு தைக்கிற நூலை யூஸ் பண்ணி ஒரு chain stich எப்படி போடலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு வச்சுட்டு அதில் 1 1 சென்டிமீட்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு சென்டிமீட்டருக்கும் இடையில ஸ்டிச்சஸ் விழுற மாதிரி நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் எப்படி ஃபஸ்ட்டு குத்தி வெளியே எடுத்து கரெக்டாக 90 டிகிரியில் குத்தி லெஃப்ட் ரைட் ரொட்டேட் பண்ணுறேன் இல்லையா, இதே மாதிரி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஸ்டிச்சஸ் கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. நம்ம அடுத்து ஃப்ரேமுக்கு கீழே ஒரு நீடில் எப்படி சுற்றலான்னு பார்க்கலாம். இப்போ ஃப்ரேமுக்கு கீழே நீடில் வரும்போது நீடில் ஒரு சுற்று த்ரெட்டை சுற்றி மேலே எடுத்திங்கன்னா த்ரெட்டு மேலே வந்துடும். அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொன்னேன் நீடில் ப்ராக்டிஸ் நல்லா பண்ணிக்கோங்கன்னு. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட கிளாத் டேமேஜ் ஆகாது, கிளாத் வந்து சிக்கவே சிக்காது. நெக்ஸ்ட்டு நம்ம ஜரி த்ரெட்டில் எப்படி ஒரு chain stich போடலான்னு பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேசிக்காக உங்களுக்கு நாட் போட வரல அப்படின்னா நீங்கள் ஒரு பீடை கோர்த்துட்டு இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. த்ரெட்டு உங்களுக்கு கிளாத்தை விட்டு மேலே வராமல் இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு இடையில நான் நிறைய டிப்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் எப்படி நாட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு போக போக நாட் போட பழகிடும். இப்போ வாங்க ஜரி த்ரெட்டில் எப்படி ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். ஜரி த்ரெட்லேயும் சேம் தான். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் போடுங்க. 90 டிகிரியில் கீழே குத்தி மேலே எடுக்கும்போது லெஃப்ட் ரைட் ரொட்டேட் பண்ணி போட ஆரம்பிங்க. அஸ் யூஸ்வல் கீழேயும் இதே மாதிரி தான் நீடில் போகும்போது த்ரெட்டை ஒரு சுற்று சுற்றி மேலே எடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு என் நாட் எப்படி போடணும்னு சொல்லித்தரேன். இந்த ஜரி த்ரெட்டு ப்ராக்டிஸ் ஆன பின்னால் நீங்கள் அடுத்து சில்க் த்ரெட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஜரி த்ரெட்டும் உங்களுக்கு தைக்கிற நூலும் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், நம்மளால் கண்டிப்பாக போட முடியும்னு சொல்லி. அதுக்கப்புறம் நீங்கள் சில்க் த்ரெட் போடும்போது கண்டிப்பாக பேசிக்கில் கொஞ்சம் கொஞ்சம் த்ரெட்டு கட் ஆக தான் செய்யும். அதுக்காகலாம் நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களாலேயும் போட முடியும். நம்ம ஜரி த்ரெட்டும் தைக்கிற நூலும் சிங்கிள் ஸ்ட்ராண்ட்ஸாக தான் யூஸ் பண்ணியிருப்போம். பட் சில்க் த்ரெட்டில் அப்படி கிடையாது, நீங்கள் டபுள் ஸ்ட்ராண்ட்ஸாக எடுக்கணும். நான் உங்களுக்கு நாட் போட போட பழகிறேன்னு சொன்னாலே அது இப்படி தான் நீங்கள் போடணும். இந்த வீடியோவை நீங்கள் திருப்பி ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். நாட் போட தெரியலனா ரிப்பீட்டடாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிரும்.
போட்ட அப்புறமா நீங்கள் வந்து உங்களோட நான் பிடிக்கிற மாதிரியே நடுவிரலையும் கட்டை விரலையும் யூஸ் பண்ணி த்ரெட்டை பிடிச்சிட்டு ஆள்காட்டி விரலில் த்ரெட்டை சுற்றிட்டு கீழே எடுத்துகிட்டு போங்க. இப்படி தான் நீங்கள் த்ரெட் பிடிக்கணும். த்ரெட் பிடிச்சிட்டு சில்க் த்ரெட்டும் அப்படி தான். நான் வந்து உங்கள் பழக்கத்துக்காக தான் ஃபஸ்ட்டு 1 சென்டிமீட்டரில் ஒரு ஒரு ஸ்டிச்சு போட சொன்னேன். ஆனால் நீங்கள் அப்படிலாம் போடக்கூடாது. எப்பயுமே chain stich வந்து ரொம்ப நெருக்கமாக பக்கம் பக்கமாக குட்டி குட்டியாக போடணும். ஸ்டார்டிங்கில் நீங்கள் தூர தூரமாக போட்டு பழகுங்க. நல்லா ப்ராக்டிஸ் ஆன பிறகு பக்கம் பக்கமாக பக்கம் பக்கமாக போட்டு பழகுங்க. கண்டிப்பாக இது அழகாக இருக்கும் chain stich பார்க்குறக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அனுப்புங்க. ஃப்ரீ ஆரி கிளாஸில் எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.